சுபேர் நானா இனி செல்லுங்களே. மகான் எந்த செய்தி இப்போ பெருசா ஆயிக்குமே அவரே.
எந்த செல்லவே நிற்க நிற்க இனி பாட்டில் நிற்க அவனை பற்றி பேசி வேலை இல்லைடா.
ஜப் செய்தா. அது சொல்ற
இல்லை நீ பயப்படுவாருக்கு ஒன்றும் இல்லை நீ அவன்.
நானும் பயன்.
அவன் இது தொழில் ஒன்றுமே செய்தல்லடா. அங்களே இங்களே பொடியம்மாரோட ரவுண்ட் அடிச்சு கொண்டு அங்கே அந்த ராவேலுக்கு சரி பெயிண்ட் அடிக்க போகிறான். அப்போ மையத்தில் என்னதான் கபரை குழி தோண்ட போகிற, சாப்பாடு விளம்பு இடத்துக்கு போகிற, அப்போ சிரமதானம் இந்த அங்கைகளுக்கு போகிற, நீ அந்த மாதிரி இந்த ஊர் மக்களோட வேலையில் பார்த்து கொண்டு பொது வேலையில் செஞ்சு கொண்டு தான் நிற்கிறான். இது ஜொப் ஒன்று செஞ்சு இதாக்கிறதுக்கு ஐடியா இல்லை அவனுக்கு.
தடமாறி கொண்டு திரிஞ்சதுக்கு பொறுப்பா நிக்கணுமே அவனுக்குன்னு சொல்லி வாழ்க்கையும் டிகே முன்னுக்க. இப்போ இருபத்தி நாலு மட்டும் ஆகுது வயசு அவனுக்கு, இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு மட்டும் ஆகுது வயசு. ஆ அவன் ஜொப் ஒன்று செய்யணும், கல்யாணம் பிடிக்கணுமா அவனுக்கு சொல்லி வாழ்க்கையும் டிகே பொறுப்பு இல்லாமல் பொடியம்மாரோட அங்கே கவர் குழி தோண்டுவதும் பெயிண்ட் அடிக்கிறதும் அங்கேயும் இங்கேயும் ரஸ்தியாக அடிச்சுக்கணும். இந்தத்துக்கு வேல் இல்லைனா மூளை யோசனை பண்ணி புத்தி யோசனை பண்ணி உமாப்ப செல்லத்தை கேட்டுக்கொண்டு நடக்கணும் புள்ளையிலன்னு சொன்னாங்க. ஏன்னா
அதுதானே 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 பொறுப்பாக ஈக்கோணுமே பேசி வேலை. உங்களோட மகன் எந்த செய்து இப்போ?
எங்கிட்ட மகன் சுபேர் நானுக்கு தெரியுமே புள்ளையில வளர்க்குற மாதிரி என் வளர்ப்பை பற்றி தெரியுமே புள்ளையில. அவன் ஸ்கூல் விட்டாக்க அந்த காலத்தில் வீட்டில் கிளாஸ் போனாக்க வீட்டில் நடுவில் ஒன்றும் செய்யல, கிளாஸுக்கு போகிற வீட்டுக்கு வார, ஸ்கூலுக்கு போகிற வீட்டுக்கு வார, குருவானோத போகிற வீட்டுக்கு வார. அவன் எந்த செஞ்சாலும் என்கிட்ட கேட்டு தான் செய்த. அப்படிக்கு நாங்கள் புள்ள வளர்த்தீங்க விளங்கினே. நீங்கள் ஒரு புள்ளைகளுக்கு இறக்கம் காட்டின லூஸ் கொடுத்ததுக்கு அந்த மாதிரி ஜாதியல் இல்லை சுபேர் நானா எங்கள்கிட்ட. அவன் எந்த செஞ்சாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் செய்த, எங்கே போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் போகிற, யாரோட பழகினாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் பழகுற. இதை எடுத்து இங்கே வச்சாலும் என்கிட்ட கேட்பான், ஆ இப்படி சரியா இப்படி சரியான்னு சொல்லி. இப்பயும் பாருங்க, ஏய் வெளியே வந்தா நாங்கள் பேசக்குள்ள வெளியே வந்தா காமரை உள்ளுக்கு லேப்டாப்பில் அவன் ஸ்டடி பண்ணுற, அவனுக்கு தேவையானதை படிச்சு கொண்டு நிற்கிறான். ஆ வெளியே போகிறல்ல தேவையான கூட்டாளி மாரோட ஆசிரியம் பண்ணுங்கல்ல, ஆ பெயிண்ட் அடிக்கிறதுக்கும் ஆ அந்த சாப்பாடு விளம்பரத்துக்கும் கபர் குழி தோண்டத்துக்கும் அதுகளுக்கெல்லாம் போறல்ல. அவனுக்கு சொல்லி ஒரு வாழ்க்கை உண்டிக்கன்னு சொல்லி அவனுக்கு தெரியும். பெரிசாயினாக்க அவனுக்கு சொல்லி சொந்த வாழ்க்கை உண்டிக்கன்னு அவனுக்கு தெரியும். அவன் இப்போ காமரை உள்ளுக்கு லேப்டாப்பில் அவனுக்கு தேவையான இதுகளை வந்து இப்போ நியூ டெக்னாலஜியே எங்களுக்கு தெரியாததுக்கு புதிய புதிய ஏஐ அண்ட் ஏஐ என்று அப்போ கிராஃபிக்ஸ் என்று அப்போ அப்படி இப்படி நிறைய விஷயமே அவன் லேப்டாப்பில் எல்லாம் ஸ்டடி பண்ணுற எங்களுக்கு கிடைச்சதுனா காமரை உள்ளுக்கு நிற்கிறான்.
அப்படியா? சரி, வேறொரு டைமுக்கு ஆகிட்டு நிம்மதியாக பேசிக்கொண்டு நிற்போம். நான் கடைக்கு போகிற பையனை நீங்கள் வீட்டு முன்னுக்கு ஈக்கிய தான் உங்களை கண்டு நான் கொஞ்சம் பேசணும்னு சொல்லி கொண்டு வந்தேன். நான் வேறு டைம் மட்டுக்கு நிம்மதியாக வந்து நாங்கள் பேசிக்கொண்டு நிற்போமே. சரியா?
சரி சுபேர், நான் அப்போ பேத்துட்டு வாங்களே. ஆ மகானா புட்டா நான் செல்றேன். கொஞ்சம் டவுனுக்கு நடந்தோம்னா ட்ரீவில் ஒன்று பேசி தாரேன். எங்களோட மகாலுக்கு மகானுக்கு சென்னா ட்ரீவில் ஒன்று பேசிக்குவார். வாங்களே போம் காவருக்கு போம், மகானோடையும் கொஞ்சம் பேசிட்டே போம். வாங்க மகானோடையும் பேசிட்டு மகானுக்கு சொல்லி ட்ரீவில் ஒன்று பேசி தாரேன்.
மகன் சுபேர் நானா போறாராம். ஆ சுபேர் அங்கிள் போறா. சாரி, எனக்கு பேசுறதுக்கு வர கிடைக்கவும் இல்லை. நீங்களும் வாப்பா பேசிக்கொண்டு நிற்கிற சுபேர் அங்கிள் நான் கேட்டுக்கொண்டு தான் நின்று எனக்கு அவருக்கு வரணும்னு வேலை இதை போட்டுட்டு வரையில்லை. இவத்தில் ஆன்லைனில் சின்ன வேலை ஒன்று மெஷினில் கம்ப்யூட்டரில் அதுதான்.
உங்களை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணல, நீங்கள் படிங்கம்மா, நீங்கள் படிங்க.
ட்ரீவில் ஒன்றை பேத்து பேசிக்கொண்டு வாங்களே, சந்தியால் ட்ரீவில் ஒன்றை பேசிக்கொண்டு வாங்களே. ஆ சரி பாப்பா, நான் ட்ரீவில் ஒன்று பேசிக்கொண்டு வரேன். சரி, ஓகே. சரி, நாங்கள் மாண்ட லேப்டாப்பை பார்ப்போம் என்ன படிக்கிறான்னு சொல்லி நாங்கள் லேப்டாப்பை பார்ப்போம். அதுலேயே உங்களுக்கு விளங்கும் மகான் எப்படி படிப்பு படிப்புன்னு சொல்லி, மகான் எப்படி படிப்புன்னு சொல்லி உங்களுக்கு விளங்கும். வாங்களே போம். இப்போ பாருங்க சுபேரா எஜுகேஷன் சொல்லி ஒரு ஃபைல் ஒன்று அதை ஓப்பன் பண்ணி பார்ப்போமா எவ்வளோ நீட்டுன்னு சொல்லி. அவன் சிங்களம் வேறு, தமிழ் வேறு, இங்கிலீஷ் வேறு, வேறு வேறையாக கேட்டகரி வயசாக பிரித்து வச்சிக்க அவன் படிக்கிற பாடம் எல்லாம் வேகினா தமிழ்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்ப்போமே. சுபேரங்க டக்குனு வாங்க ட்ரிவியில் வந்து ட்ரீல் வந்தா ட்ரீல் வந்தா எந்தேண்டா இதில் நீ பார்க்க தோஷம் எந்த பாபா
பார்க்கக்குள்ளே விளங்குது.
These nuts, these, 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 these nuts, these, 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 these nuts, these, these, these.